என்னப்ப நல்லவா ஆகலெல்லாம் வந்து கொண்டிருக்கிறேன் வழியால். இதில் பாருங்க, சிவலிங்கம் உண்டு. அதாவது மின் குமிழால் சோடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வேல் இருக்குது. ஆலயத்தில் கோபுரம் மிகவும் அழகாக இருக்குது. பெருமான பாருங்க, அப்படி சிவபெருமான அப்படியே மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வரீங்க பாருங்க எல்லாரும். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்டா, எங்கண்ட கோணேச்சரத்தாண்ட வந்து நிற்கிறோம். கோணேச்சரத்தில் திரு திருகோணமலையில் திருக்கோணேச்சரத்தாண்ட இன்றைக்கு சிவராத்திரி முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கு தரிசிக்கிறது வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, காணொலியாக பதிவேற்ற வந்திருக்கிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நாங்கள் கோணேச்சர கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து போர்த்துகேசர் ஒல்லாந்தர் கட்டினா கோட்டை, அதுக்கெல்லாம் கேச்சரத்தான் இருக்கிறார். கேச்சரத்தான தான் இவையில் வந்து கோட்டை கட்டியிருக்கிறோம். இப்போ நாங்கள் அதுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கோம் நடந்து. இப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். சிவராத்திரி எல்லாரும் பக்தியாக வந்து கும்பிட்டு கொண்டிருப்பினோம். நாங்களும் அந்த இடத்த போய் கும்பிடுவோம். அப்படியே காணொலியை திறந்து பாருங்க. மறக்காமல் அந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொண்டு ஆதரவு தாங்க. அப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். திருகோணமலைக்கு மட்டும் அப்படி என்ன ஒரு மகிமை இருக்குன்னு தெரியாது. எல்லா இடமும் மான் வந்து ஆக்களை கண்டா ஓடும். திருகோணமலையில் மட்டும் மான் வந்து மான் வந்து ஆக்கள் பக்கத்தில் நிற்கும். அதுவும் ஒன்று ரெண்டு மான் இல்லை, கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மான்கள். இப்போ அண்ணன் சாப்பாடு போட போகிறார். காற்று வந்து பலமாக இருக்குது. இதுலேருந்து கோணேஸ்வர பெருமானை பாருங்க. அப்படி சிவபெருமான அப்படியே உருவம் தலை தெரியுது. கண்கொள்ளா காட்சி. உள்ள போவோம் பார்ப்போம். இது வந்து கோட்டை. கோட்டைன்னு மதில் சுவர் தான் இதில் இருக்கிறது. இந்த மதில் சுவரால் வந்து பாதுகாப்பு, அதாவது இது வந்து போர்த்துகீசர் ஒல்லாந்தர் ஆட்சி செய்த போது இந்த இது கட்டப்பட்டது பாதுகாப்பாக. அப்படியே இங்கே அப்படியே இப்படியே பார்த்தா அங்கே பார்த்தா அங்கே சிவபெருமான் உங்களை காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். இதில் பாருங்க, மீன் பிடிக்கிற ஆட்கள் கோணேஸ்வரன் கோயிலுக்கு கீழே இருந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். ஆனால் சரியான கடல் அலை, அவ்வளோ அலையக்கே இருந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வரீங்க பாருங்க எல்லாரும். இதில் வாங்க, கோணேச்சரத்துக்கு கீழே வந்து பீச்சில் வந்து ஆக்கள் எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும்.
ஏன்னா இவன் என் நண்பன். போன முறையும் என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த முறையும் எங்களோட சிவராத்திரிக்கு என்ன என்னோட வந்திருக்கிறான். இவன் திருவண்ணாமலை அப்படி தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் பழக்கம். இன்றைய கோயிலை போவோம், தரிசிப்போம் நண்பனோட. இப்போ கோயிலுக்கு முன்னுக்கு மோட்டர் சைக்கிளை பார்க் பண்ணி போட்டு இப்போ உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு உள்ளே போகிற பாதையில் இந்தியாவில் பக்கத்தில் விகாரை இருக்குது. இப்போ நாங்கள் விகாரைக்குள்ளால தான் அங்கே சிவபெருமானை தரிசிக்கிறது செல்லு சென்று கொண்டிருக்கோம். பாதையில் பார்த்தாலே தெரியும் வாகனங்கள் போய் கொண்டிருக்குது, உள்ளேருந்து வந்து கொண்டிருக்குது, உள்ளே போய் கொண்டும் இருக்குது. கிட்ட வந்துட்டு இதில் போட் போட்டிருக்கு பாருங்க, திருக்கோணேஸ்வரம் அப்படின்னு சொல்லி இதில் போட் போட்டுருக்குறாங்க. இப்போ இதுக்குள்ளால தான் உள்ளே போகணும். இங்கே பக்கத்தால் இராணுவம் பாதுகாப்பு இருக்குது. இராணுவ பாதுகாப்புக்குள்ளால தான் போய் ஆலயத்துக்குள்ளே போகணும். ஆலயத்துக்கு போகிறதுக்கு வந்து கோட்டை சுவர்கள் இருக்குது. அது போர்த்துகீசர் உள்ள அந்த கட்டின கோட்டை இருக்குது. கோட்டைக்கு நடுவில் தான் நம்ம போகணும். கோட்டையின் வா வாசற் கதவுக்கெல்லாம் நாங்கள் போய் உள்ளே போகணும். கடல் அலையை பாருங்க, இப்படி கொந்தளிச்சு கொண்டிருக்கண்டு. இன்றைக்கு அதோட மழையும் ஃபுல்லாகவே சரியான கொந்தளிப்பு கடல். கோட்டையின் மதில் சுவர்கள் எந்த உயரம் பாருங்க, யாழ்ப்பாணம் கோட்டையின் உயரம் அளவுக்கு இருக்கும் கோட்டையின் மதில் சுவர்கள். இந்த கரையில் கோயிலுக்கு இந்த கரையில் இருப்பது ஃபுல்லாகவே பீரங்கிகள், அதாவது பிரித்தானியர் காலத்து உள்ள அந்த காலத்து பீரங்கிகள் பல இப்போ வந்து செயல்பாட்டில் இல்லை, இப்போ வந்து கண்காட்சியாக இதில் வைக்கப்பட்டிருக்குது. வாகனங்கள் எல்லாமே லைனில் போய் கொண்டிருக்குது. இனி இனி இன்னும் லேட்டாக லேட்டாக வாகனங்கள் அதிகமாக வந்திருக்கும். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலே சித்தி விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது, கால விநாயகர். இதில் வந்து விநாயகர் கோயில் இருக்குது. விநாயகர் கோயிலையும் அப்படியே வழிபட்டு நாங்கள் அப்படியே கேதீஸ்வரர் தானத்தில் போவோம். கோணேஸ்வரர் தானத்தை போய் கும்பிடுவோம். இந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். இது வந்து கோட்டைன்னா வாசல் காவல் கதவு, இதுக்குள்ளால தான் போகணும்.
கோயிலுக்கு வந்து ஆக்களை ராக்கி போயிட்டு திரும்பி கொண்டு போகுது பாருங்க ஆட்டோக்கள் உள்ளாவே. ஏன்னா பெரும்பாலும் ஆட்டோவில் தான் போய் கொண்டிருப்பினோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராஜமகா விகாரையா. இப்போ நாங்கள் வந்து இந்த பக்கம் தான் கோணச்சர் தான் போகணும். போய் கோணச்சர் தான் வழிபடணும். இங்கே ரெண்டு மரம் வந்து வாகை மரம் வந்து ஒரு குடை மாதிரி இருக்குது. கிளி பத்தை இந்தியாவில் மானுகள் நிற்கிது. எல்லாத்தோடையும் ஒரு காலையில் இந்த இடத்துக்கு வந்தால் தெரியும், அப்படி ஒரு பறவையில் சத்தம் நல்லா இருக்கும். இதில் பாருங்க, இந்த பிரித்தானியர் தான் கடைசியாக இங்கே ஆட்சி செ- ஆட்சி செய்தது. பிரித்தானியர்கிட்ட போர் உபகரணங்களாம் இதுகள் இருக்கலாம். அங்காலையும் பாருங்க வித்தியாசமாகவும் இருக்குது.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி கேவிஆர்டிவிலேருந்து. இன்றைக்கு சிவராத்திரி. இந்த சிவராத்திரியை முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கு வந்து திருக்கேதி திருகோணமலையில் இருக்கின்ற திருக்கேதீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இந்த ஆலயத்தில் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. மறக்காமல் எங்களோட காணொலியை நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, தொடர்ந்து இந்த காணொலிகளை பாருங்கள். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இப்படியான நிகழ்வுகளை பார்க்குறது நீங்கள் அரிதாக இருக்கும். தயவு செய்து இந்த காணொலியை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதனூடாக எங்களுக்கு இன்னும் இந்த ஆலயம் சம்பந்தமான தொடர்பான எல்லா விடயங்களையும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்க ஆலயத்தை ஃபுல்லாக பார்ப்போம்.
இதில் இருக்கிற அனைத்து கட்டடங்களும் வந்து அதாவது பிரித்தானியர் ஒல்லாந்தர் வெள்ளக்காரர் காலத்து கட்டடம். எனக்கு வடிவ தெரியல இது யார் கட்டினாண்டு. ஆனால் அவையில் அந்த மூன்று ஆட்சி செய்த மேலத்தை ஏற்ற இதை ஒரு நாடு கட்டுறம் தான் இந்த கட்டடம். நாங்கள் இப்படியே தொடர்ந்து பார்ப்போம் காணொலியை. இப்போ வந்து மலையின் மேலே வந்துட்டோம் சிவனை தரிசிக்கிறதுக்கு. இதில் பாருங்க, ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கோம் கோயிலுக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஆலயத்துக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது நாங்கள் போகிறதுக்கு. அதுக்குள்ள வந்து இதுக்குள்ள ரஃபிக் என்றா க்ரௌட் ஆகிட்டுது. இந்தியாவில் பாருங்க, அங்கே முஸ்லீம் சகோதரர்களும் ஆலயத்தை தரிசிச்சுட்டு போயினோம். இதில் பாருங்க, பிக்கு ஒரு ஆள் போ ஆலயத்துக்கு வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதில் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கு. வாகனங்களை வந்து உள்ளே கொண்டு போகாததுக்கு வாகனங்கள் வந்து என்ன உள்ளே கொண்டு போனால் ரஃபிக் ஆயிரம்னு சொல்லி வாகனங்களை இதுகளோடைய இடைநிறுத்தப்பட்டு அனுப்பப்படுது.
ஆலயத்துக்கு வந்து பத்து அடியார்கள் சென்ற ஒன்றை இருக்கணும். இது வந்து இப்போ வந்து சரியாக ஆறே முக்கால் மணி. இன்னும் வந்து டைமாக டைமாக இன்னும் வந்து பத்தர்கள் ஆலயத்துக்கு வந்துருக்கணும்.
அவர்களும் ஆலய திரு இதுகள் முடிச்சு வார்த்தாக்களும் இப்படி வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறீங்க.
கூட வந்து இங்கே பார்த்தா இப்போ இப்போதைக்கான இங்கே வர்றது வந்து எங்கள்ட சகோதர மொழி சிங்கள மொழி உறவு எல்லாம் கூட வெளியேறி கொண்டிருக்கணும். எங்கண்ட இந்து மக்கள் வந்து எங்கண்ட எங்கண்ட ஓ எங்கண்ட உறவுகள் வந்து இப்போ தான் போய் கொண்டிருக்கோம் ஆலயத்துக்கு.
இனி தான் போவினோம்.
என்ன இரவு தான் சிவராத்திரி முழிச்சிருந்து சிவனை தரிசித்து பலனடைகிறதுக்கு ஆக சிவராத்திரி அனுஷ்டிக்கப்படுறது.
நூற்றி எண்பது ரூபாயா? ரொட்டி எண்பது ரூபாயா?
அது முன்பக்கத்தாலேயும் ஆக்கள் திரும்பி போய் கொண்டிருக்க எங்கண்ட உறவுகள் பார்த்தா தெரியும். அதே மாதிரி பின்னுக்கும் ஆக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஃபுல்லாகவே உள்ளே வந்தால் மயில் வந்து கத்த விழுகிட்டு, ஏன்னா மழையும் வந்துட்டு அதோட. இங்கே பாருங்க, மேலே பாருங்க,
ஃபுல்லாக மயில் தான் இருக்கு பாருங்க. எல்லாம் மயில். நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு இருபது மயில் இருக்குது அந்த மரத்துல.
மயில் இருந்து கத்தி கொண்டிருக்குது.
இங்கே
ஆக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம் வழியால்.
எல்லா கடைகளும் இருக்குது. இப்போ அங்கே டவுன்களில் போய் வேண்ட தேவையில்லை, எல்லாமே இங்கே வேண்டுற அளவுக்கு கடை.
சண்டி கரையிலையும் இருக்கும், சண்டி கரையிலையும் கடைகள் இருக்குது.
ஆ ஆ
எது எடுத்தாலும் நூறுரூவா, எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா கடைகள்.
எடுத்தாலும் நூறுரூவா, எதை எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க எல்லாம்.
நான் யூடியூப் சேனல் தொடங்கி சரியாக வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அது போன வருஷம் வந்து நான் கோணேச்சரம் போட்டேன் நான். ஆனால் இந்த வருஷம் அதே ஒரு வருஷம் வரையில, ஏன்னா அது மூன்றாம் மாதம் நான் சேனல் தொடங்கினான். இது வந்து இப்போ ரெண்டாம் மாதம் நடக்குது. இதில் வந்து ரெண்டாவது வீதி தடை. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக வந்து இதில் மேலே நிலக்குடைன்னு போட்டிருக்கீங்க.
ஆ லோக்கலில் இங்கே வச்சுட்டு போகலாம்.
இதில் பாருங்க, சிவபெருமான், உமாதேவியார், இங்கே பிள்ளையார், அங்கால முருகன், கைலாச பிள்ளை இதில் செய்யப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பொறினஸ் எல்லாம் அந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போய் கொண்டிருக்கணும். இப்போ ஆலயத்துக்கு முன் பக்கத்துக்கு வந்துட்டோம். இதில் மாலையில எல்லாம் கோயிலுக்கு விற்று கொண்டிருக்கிறோம்.
வந்தாலே மனசுக்கு ஒரு வித்தியாசமான சந்தோஷம் உண்டு. இப்போ வந்து இதில் இருக்க கோயிலை கும்பிட்டு போனால் தான் ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். பாருங்க, இது வந்து குளக்கோட்டை மன்னன் காலத்து தீர்த்து கல்வெட்டாம். இது வந்து ராவணன் வெட்டு, பெரும்பான்மையான உறவுகளில் தெரியும் ராவணன் வெட்டுன்றது. வந்து ராவணன் வெட்டினதாக புராணங்களில் இருக்குது. அதோட சரியாக போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்குது. நான் போன முறை வந்து காணொலி ப பதிவேற்றினான் கோணேஸ்வர பெருமானை. அதே மாதிரி இந்த வருஷம் வந்தேன் கோணேஸ்வர பெருமான்கிட்ட. வேறு என்ன நினைக்கிறேன், எல்லாரும் வந்து இப்போவே முன்னுக்கு இருந்துட்டேன். இதில் வந்து பிரசங்கம் நடக்கும் ஒரு கொஞ்ச நேரத்தில். அதை பார்க்குறது தான் நாட்கள் வந்திருக்கிறேன். என்னப்ப நல்லவா கோணேஸ்வரம் என்றாலே இப்படி ஆலயத்துக்குள்ளே போவோம். இதில் இருக்க நந்தி வந்து இதில் இருக்க நந்திகிட்ட சொன்னால் வந்து எல்லாமே நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை, அது உண்மையாக இருக்கணும். மற்றது இந்த நந்தி சிலை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த கோயில் திருப்பணி தொடர்ந்த காலத்தில் வந்து கண்டெடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அதுலேயே அது பொறிக்கப்பட்டிருக்கு.
ரெண்டு பேரும் ஐஜோ நீ நீந்து போவான் சிமியனோட நீந்து.
பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்கிறதுக்கு வந்து அனைவரும் வந்து லைனில் இருக்கணும். முழு பேரும் லைனில் இருக்கணும். குடம் எடுத்துகிட்டு போய் தண்ணி சிவலிங்கத்துக்கு ஊற்றுவதற்கு. ஆலயத்துக்குள்ளே வந்து படம் எடுக்க முடியாது. ஆலயத்துக்குள்ளே படம் எடுக்க இல்லாது. இதில் தான் பார்க்க முடியும். இது வந்து இதில் குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போய் வந்து சிவலிங்கத்துக்கு ஊற்றி ஊற்றி வழிபாடு கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, சிவலிங்கம் உண்டு. அதாவது மின் குமிழால் சோடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வேல் இருக்குது. இதில் வந்து கல்யாணம் செய்து பிள்ளை பாக்கியம் இல்லாதாக்கள் வந்து இதில் தொட்டில் கட்டி நேத்திக்கு வச்சிருக்கணும். இது வந்து அனைத்து கோயில்லையும் கட்டுவினம் நேத்திக்கு. முதல் வந்து இதுக்குள்ளால போய் அங்கால உள்ள கும்பிடலாம். இப்போ வந்து ஒரு பாதையால் போய் ஒரு பாதையால் தான் திருப்பி வரணும். ஆலயத்தில் கோபுரம் மிகவும் அழகாக இருக்குது.
ஆலயத்துக்குள்ளே வந்து ஃபோன் கொண்டு போக முடியாது.
கொடி இழுத்துட்டு. நாங்கள் அங்க நிக்கிறோம் திருநூறு பூசம். அங்க நில்லுங்க பாரு.
இப்படியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டாயிட்டுது. இன்னும் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கணும் ஆலயத்துக்கு. ஆலயத்துக்குள்ளே ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, அதனால் வெளியிலே இருந்து தான் என்னவும் செய்ய முடியும். பாருங்க, ஆலயத்துக்கு வந்து வந்து கொண்டே இருக்கிற பக்தர்கள். என்னென்னா நாங்கள் வந்து இப்போ வீட்டை போகணும், இருட்டு பட்டுட்டு நாங்கள் இதை உடனே வெளுக்கிறோம். அதால் வந்து இப்போ பாருங்க, கோயிலுக்கு இவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும். நான் இதோட வந்து காணொலியை நிறைவே நிறைவு செய்கிறேன். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தருங்க நம்புகிறேன்.